குலத்திலேகன் புண்ணிய தலைக்கிளையோ எண்ணிலா குலத்திலேகன் புண்ணிய தலைக்கிளையோ வேத சாத்திரம் கற்றவன் சகாதேவன் நீதி சாத்திரம் கற்றவன் எங்களா நீதி சாத்திரம் கற்றவன் சகாதேவன் நீதி சாத்திரம் கற்றவன்.
கையில பஞ்சாங்கத்தோட வந்திருக்க.
ஐயா, நான்கு வேதம் ஆறு சாஸ்திரம் என்று இந்த நீதி நெறியை உணர்ந்த எங்கள் அண்ணன் தர்மன் ஐவர் ராஜாக்கள், நாங்க புண்ணிய புருஷார்கள்.
ஓ சரிதான்.
குந்தமாதேவிக்கு பாண்டு மகாராஜுக்கு ஐவர் ராஜாக்கள், தர்மன், வீமன், அர்ஜுனன், நகுல, சகாதேவன், சகாதேவராஜன். எம்மா எதுக்காக தெரியுமா கூட கோவம்?
இருதாய் மக்கள்.
ஆமா, பாண்டு மகாராஜுக்கு குந்தாதேவிக்கு 3 2 பிள்ளைகள்.
குந்தமாதேவிக்கு 3 பேரு, நீங்க மாத்ராதேவிக்கு 2 பேரு.
ஆமா ஆமா, இரு தாய் பிள்ளையா இருந்தாலும் நீயாவது சொன்ன நான் சொல்ல மாட்டேன்.
சரி, இருந்தாலும் ஆமா ஆமா, பிள்ளை போல்
ஒரு தாய் பிள்ளையாக எங்கள் அண்ணன் தர்மராயன், அதை வீவாட்சி அர்ஜுன பெருமான், நாலாவது ஆள் சகாதே, அதாவது நகுலன், அஞ்சாவது ஆள் சின்ன பையன் நான் அப்படின்ற இருமா உனக்கு.
நகுலன், நீங்க அஞ்சாவது சகாதேவன். பின்ன
ஆனா ஏன் கோவம் இவ்வளவு கோவம் எனக்கு? எங்க அண்ணன் துரியன் சூதான் ஆண்டன் நாட்டையும் தோற்றோம். அண்ணன் துரியன் சூதான் என் அண்ணன் நாட்டையும் தோற்றோம். கண்ணி திரௌபதியோடு கானகம் தன்னை சேர்ந்தோம். கண்ணி திரௌபதியோடு கானகம் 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 ஈராறு வடமதி கழித்தோம். கோடுதல் ஓராண்டு வைக்கிறவன் குலைத்தோம்.
ஓ
துரியோதனன் பங்காளி திருநாட்டிற்கு காந்தாரிக்கு பிரதமன் 100 பேர்கள்.
அவங்க 100 பேரு.
அதில் மூத்தனாக்கிற துரியோதனன் செய்த வஞ்சகம் ஒன்றல்ல இரண்டல்ல.
வஞ்சகத்தால்
நான் சின்ன பையனா இருந்தாலும் எம்மாத்தம் தான் பொறுத்து நிக்கிறது, எம்மாத்தம் தான் பொறுத்து வாழறது.
இருக்குது.
எங்க அண்ணனை செய்யாத அக்கறை செய்து பகலை சூது ஆடி நாடு நாட்டான அந்த நகர் எல்லாத்தையும் பறித்து கொண்டு என் தேவியாருக்கும் அந்த அம்மா பத்தினி பாஞ்சாலி பாஞ்சாலியோடு மனம் கழித்தோம்.
சரி, அஞ்சாத்தி பச்சுக்கிட்டு பஞ்சாலியோடு
அப்படி மனம் 12 வனவாசம்.
12 வருஷம் வனவாசம்.
வனவாசம்னா தண்ணி நீதி நெருப்பு எதுவும் தங்க இடம் இல்லாம காடே வனவாசம்.
இல்லாமல் ஆமா ஆமா, அது வனவாசம்.
காட்டுல போயிருந்தோமே ஓராண்டு அக்காலவாசம். பாண்டவர்கள் இவரால் என்று தெரிந்து விட்டால் மீண்டும் பதிவு ஓட்டுவேன் அப்படி என்று
ஓட்டுவோம். சகுனி சூது கூட தான் பாரு ராம் போட்டு.
டேய்
ஓ
டீ அதை வாங்கிட்டு போற,
டீ வாங்கிட்டு போறாங்க வா.
அப்படி ஓராண்டு அஜ்ஞாத வாசம் நாட்டிலே கழிக்க வேண்டும்.
வேண்டும்.
காட்டுல இருந்ததை விட நாட்டுல உருமாறி இருக்கணும். இவங்கதான் தர்மம் தெரியக்கூடாது அப்படி என்று சொன்னானே.
தெரியக்கூடாது
நாங்க கூட எப்படி இருந்துடலாம்.
சரி,
எங்க அண்ணன் தர்மமே பொறுமை வாழ்ந்த எங்க அண்ணன் எப்படி இருக்கான் தெரியுமா?
எப்படி
இந்த ஓராண்டு இங்க தங்கி இருந்தமே.
அவர் எப்படி இருந்தாரு?
தர்மன் அண்ணன் அண்ணன் தர்ம மனதில் எண்ணி எங்களை தர்மன் அண்ணன் அண்ணன் தர்ம மனதில் எண்ணி தரித்தார கட்டுப்பட்ட வேடம் சிரமம் அளித்த தரித்தார கட்டுப்பட்ட வேடம் தரித்தார கட்டுப்பட்ட வேடம் உலகற்கான சித்தன பெருமானந்து ராமம். ஐயோ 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 ஐயோ, ஓராண்டு அக்காதவாசம் கழிக்க வேண்டும் அப்படி என்று எங்கள் அண்ணன் பொறுமையே பூஜமா இருக்கிற தர்மராயன் உருவத்தை மாற்றி நான் அனைத்து கல்வியும் ஓதும்படியான
கேட்க வேண்டும் என்று. ஆமா, இருக்கும்படியான ஆச்சு. ஆமா,
அதாவது சின்ன ஜாதியான இருக்கிற வேளாண் மண்டலத்திலே சென்று செங்குப்பட்டதாக அங்கே போயிருந்தாம தான்.
என்று ஆஹா சரிதான்.
யார் எங்க அண்ணன்?
ஆமா
போலாமா? எங்க அண்ணன் இருக்க முடியாத நிலைமை, எங்க அண்ணனுக்கு அந்த மாதிரி நிலைமை நேரலாமா?
ஆமா, என்னங்க பண்றது?
தர்மராயர் போய் கெங்குப்பட்டதாக ராமம் போட்டுன்னு பிராமண வடிவத்திலே போய் ஐரா போலாமா?
ஆமாங்க.
அது மட்டுமா? இன்னும் ஒரு ஆள் எப்படி பண்ண தெரியுமா?
எப்படி?
குரும செய்ய திரும்ப பலாயன் கரும்புள்ளாத குணைய காண்டிவன் கடியாளம் கரும்புள்ளாத குணைய காண்டிவன். கொஞ்சம் கொண்டாந்து விட்டது ஓட்டு உன் இருமா பேஞ்சானா என்ன சொத்த பணங்க, அவனால என்ன முடியும்? நீ உன் இருமா பேஞ்சானாக்கா கொஞ்சம் கொண்டாந்து விட்டது ஓட்டு நீ அம்மா கேட்கிற நீ
தலையை எடுத்து உங்க தலையை.
அர்த்தம் அர்த்தம் என் கோத்த கிளம்புடா.
ஆமா, எதை வந்ததுல இருந்தே அரங்கத்துல இருக்கிறீங்க.
எதை அறுத்துருவேன்?
ஐயோ ஒன்னும் இல்லப்பா,
அப்புறம் பாரு, நான் எங்கேயோ செவனான்னு நிக்கிற பாரு தலைவரா, என்ன அர்த்தம் அர்த்தம்ன்றாங்க.
ஒன்னு இல்ல. நீ ஒரு ஆளுன்னு கொண்டாந்து எங்க அண்ணன் கொஞ்சம் கொண்டாந்து நடுமையை உட்கார வச்சு போட்டு நீ அம்மா இருமாப்பு கொண்டு போய் அம்மா கேள்வி கேட்கறீங்க.
சரி, என்ன என்ன?
இது எல்லாம் ஆறால ஒன்னு தானே?
ஆமா,
ஐயோ ஒன்னு இல்லப்பா, எங்க மாமன் ஒரு ஆளு உரும்பு செய்ய வீமஜாரன் எங்க அண்ணன் தருமர் தான் கெங்குப்பட்டதா போய் அமர்ந்தாரு விராட நாட்டிலே அப்படின்னு பார்த்தா எங்க அண்ணன் பலாயனாக மடப்பள்ளியிலே கரிசாலி நமக்கு முடியாத மடப்பள்ளியிலே போய் கரிசாலி சமக்கமையானது மலையனாக போய் அம்மா கரும்பு வில்ல அழகுடைய காண்டிவன் வேடியானான்.
சரி சரி. அமர்ந்தார். பலாயுத்தனாக வந்தார். பேடியானான்.
32 அழகுபடுத்த எங்க அண்ணன் அர்ஜுனன், எங்க அண்ணன் அர்ஜுனன் வேடியா போயிருத்தாங்களாம்.
ஆமா.
அது மட்டுமா, நாம ஆம்பளை எப்படி போலாம்.
சரி.
நாங்க ரெண்டு பேரும், நானும் எங்க அண்ணன் மூணாவது ஆளு சகாதேவன்,
ஆமா ஆமா. மாடு மேய்க்க ஒருத்தர், குதிரை மேய்க்க ஒருத்தர் போனீங்க.
நாம ஆம்பளை கூட படியால போலாம் இல்லையா?
ஆமா போலாங்க.
இது நியாயம்.
நியாயம்.
எங்களுக்கெல்லாம் உறுதுணையாக வளையாத வில்லை வளைத்து எங்க அண்ணன் மாலையிட்டாரே எங்க பத்தினி பாஞ்சாலி.
பஞ்சாலி.
பாஞ்சாலி மண்டபத்தில் வந்த பைங்கிலியான தேவி, பாஞ்சாலி மண்டபத்தில் வந்த பைங்கிலியான தேவி பணிபெண் உருவம் மாறினார். உலகற்கான பணிபெண் உருவம் மாறினார். பணிபெண் உருவம் மாறினால் உலகற்கான பணிபெண் உருவம் மாறினார். ஆம்பளை பையால போகலாம், இது தெரியாது.
ஆமாங்க. எங்கேயாவது போய் கூட யாஜுக்கு எடுத்து கூட சாப்பிடலாம்.
பங்காளி பாங்கு போனா போலாம் அப்படின்னு வீடு வீடா போய் நீ சொன்ன மாதிரி ஏசம் எடுத்து சாப்பிடலாம்.
ஆமா. ஆமாங்க, சாப்பிடலாம்.
எங்களுக்கு ஐவருக்கும் தேவியா இருக்கிறான பத்தினி பாஞ்சாலி எங்களோடு படாத துன்பத்தை அடைந்து 12 வனவாசம் எங்களோடு காட்டிலே கழித்து ஓராண்டு அது துளைக்க வேண்டுமே அப்படி என்று பணி பெண்ணாக வேலைக்காரியாக பூ முடிக்கும் பூக்காரியாக அந்த வேலைநாட்டிலே நாம போலாமா?
அடுத்து கடுத்து போகக்கூடாது, செய்யக்கூடாது, செய்யக்கூடாதுங்க.
செய்யலாமா? செய்யலாமா? அர்த்தம் அர்த்தம் கேட்கிறான். இன்னைக்கு நீ வரவங்க உனக்கு என்ன அழகா அம்மா இருமா பொண்ணு கொஞ்சம் கூட கூட்டது ஓட்டு யார
என்ன அதானா? சரிங்க, சொல்லுங்க.
இருந்தாலும் இன்றைய தினத்திலே இப்ப தற்சமயம் இங்க எங்க மாமா வந்துருக்கு.
வந்திருக்காரு.
மாமா பாத்தி அவரு எது கேட்டாரா
கேட்டுதான் இருக்கிறாரு.
என்னன்னு
மாமா ஒண்ணுதான் விசாரிச்சாரு கடைசியில. எல்லாத்தையும் விசாரிக்க வேண்டியதெல்லாம் அவங்கள விசாரிச்சுட்டாரு.
என்னன்னு கேட்டாரு?
ஒன்னியா
என்ன கேட்டாரா?
எங்கடா அவரை பாத்தியாடா சகாதேவன்னு கேட்டாரு.
அவரு கேட்ட
அவர் கேட்ட வண்டியா அவன் எங்க பணங்க வெடி திங்கிறானோ, சொத்த பணங்க எங்க பணங்க வெடிட்டு கிடக்குதா அப்படின்னு சொன்னான்.
சொத்த பணங்க எந்த ஏரியா இல்ல நான் சொத்த பணங்காயா இல்ல முத்திர பணங்காயா இன்னைக்கு காட்டி வரணும்.
அப்படின்னு போட்டுருவோம்.
இன்னைக்கு பாத்துறோம். சுவாமிக்கு சபைக்கு அம்மன் கிளியந்த பாஞ்சாலி யாகஜனுடைய பார்த்திருக்கும் இந்த தூது நாடகத்தை சிறப்போடு எழுதி வைத்த ஆசான் தேவனாம்பட்டினம் அதாவது ஆர் ராஜகோபால் ஆசிரியருடைய பார்த்திருக்கும்.
ம் ஆ ஆ ஆ ஆ பாதத்திற்கும்.
ஆமா, இந்த கம்பெனிக்கும் இதற்கு மேல தலைவர் ஐயா அனைத்து அன்புள்ளவங்களுக்கும் வணக்கம்.
ஆ ஆ ஆ ஆ வணக்கம்.
எங்க மாமா தான் ஒரு சின்ன மச்சான் சகாதா வந்துட்டு.
தேவரா. ஆ.